அம்பலவாயல் என்ற கிராமத்தில் ராசு, முத்து என்ற இரண்டு ஏழை விவசாயிகள் இருந்தார்கள். அவர்களின் வயலில் நீர் இல்லாததால் அவர்களால் பயிர் அறுவடை செய்ய முடியவில்லை. அரசாங்கம் கிணறு தோண்டும் திட்டம் கொண்டு வந்தவுடன் இருவருக்கும் நடுவில் வேலை நிறுத்தப்பட்டதால் இருவரும் கவலைப்பட்டார்கள். ஆனால் ராசு கிணற்றுக்குள் இறங்கி பார்த்தபோது ஒரு இரும்பு பெட்டி கிடைத்ததை பார்த்தான். அதில் பழைய ஓலைச்சுவடிகள் இருந்தன. அந்த ஓலைச்சுவடி இல் நீரோட்டம் ஒரு வரைபடம் இருந்தது. அதை பார்த்து இருவரும் ஆழமாக கிணற்றை தோண்டியவுடன் உண்மையில் தண்ணீர் வந்தது. இருவரும் மகிழ்ச்சி அடைத்தார்கள். அவர்களின் வயல்களும் பச்சையாய் மாறின. ராசுவும் முத்துவும் அந்த கிணற்றை அரசுக்கு தெரிவித்து அந்த கிணற்றை கிராம நீர் மையமாக மாற்ற அமைக்கப்பட்டது. ராசு, முத்து இருவரும் நிலத்தை கொடுக்க ஒத்துழைத்தார்கள். அதற்கு பதிலாக அரசாங்கம் இருவருக்கும் உதவித்தொகை, கருவிகளையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள். இருவரும் செல்வந்தர்களாக மாறினார்கள். இந்த கதையிலிருந்து நமக்கு சொல்லும் உவமை, உண்மை, உழைப்பு, நேர்மை இருந்தால் மண்ணே ஒரு நாள் நமக்கு பதில் சொல்லும்.